அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகின்ற மற்றொரு ஜோதிட தகவல், செவ்வாய் தோஷம் என்ன செய்யும்? பொதுவாக செவ்வாய் என்பது ஒரு மூர்க்கமான ஒரு கிரகம், உடனுக்குடன் செயல்படக்கூடிய ஒரு கிரகம், உணர்ச்சி பிழம்பாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். இது தீய கிரகங்களில் முதன்மையான ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட செவ்வாய் ஒருவருடைய ஜாதகத்திலே லக்னத்திற்கு 2ஆம் இடத்திலோ 4ஆம் இடத்திலோ 7, 8, 12ஆம் இடங்களிலோ இருந்தால் அது செவ்வாய் தோஷம் என்று கருதப்படுகிறது. ஒவ்வொரு பாவகங்களிலும் இருப்பதன் மூலமாக செவ்வாய் எவ்வாறு தோஷத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறது தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். 8ஆம் பாவகத்தில் இருந்தால் முழு தோஷம் என்றும், 7ஆம் பாவகத்தில் இருந்தால் முக்கால் தோஷம் என்றும், 4ஆம் பாவகத்தில் இருந்தால் 50% தோஷம் என்றும், 2இல் இருந்தால் கால் பங்கு தோஷம் என்றும், 12ஆம் பாவகத்தில் இருந்தால் 8இல் ஒரு பங்கு தோஷம் என்றும் வரையறுத்திருக்கிறார்கள். சரி, 8ஆம் இடத்திலே முழு தோஷம் என்றால் எவ்வாறு செயல்படும் என்று சொன்னால், 8ஆம் பாவகம் என்பது ஒரு தீய பாவகம். அடிப்படையில் மரணம், தற்கொலை, கொலை, இது போன்ற துன்பம், சிறைவாசம், ஆயுள் இழப்பு, இது எல்லாவற்றுக்குமே 8ஆம் இடம் என்பது முக்கியமான காரகத்துவங்களை வகிக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய செவ்வாய் திடீரென மரணத்தை, ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஜாதகருக்கு மிகப்பெரிய கண்டத்தை, ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது, வாழ்க்கை துணைவருக்கு மாரகஸ்தானம். 7ஆம் பாவகத்திற்கு 2ஆம் பாவகமாக வருவதால் வாழ்க்கை துணைவருக்கு மாரகத்தை ஏற்படுத்தி, மாரகம்னா மரணம், திடீர் மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படுவதால் இந்த 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஒரு மிகப்பெரிய தோஷத்தை, முழுமையான தோஷத்தை தருவதாக கருதுகிறார்கள். சரி, 7ஆம் பாவகத்தில் இருந்தால் முக்கால் தோஷம் என்று சொல்லுகிறார். என்ன முக்கால் தோஷம் என்று சொன்னால், லக்னாதிபதிக்கு, லக்னத்திற்கு 7ஆம் இடம் என்பது அந்த ஜாதகருக்கே மாரகஸ்தானமாக அமைகிறது. எனவே விபத்து, பிரச்சனைகள், கூட்டத்தில் அடிபடுதல், இது எல்லாமே கண்டங்களை ஏற்படுத்தக்கூடிய இடம் 7ஆம் இடம் என்பதால் அது செவ்வாய் தோஷம் என்று சொல்லுகிறார்கள். அப்படித்தான் இந்த செவ்வாய் தோஷம், 7இல் இருக்கக்கூடிய செவ்வாய் அது போன்ற வேலைகளை எல்லாம் செய்வார். சரி, 4ஆம் இடத்திலே இருந்தால் என்ன செய்வார்? சுகஸ்தானம், உறவினர்களோடு பிரச்சனை, சுகஸ்தானத்தில் குறைபாடு, கல்வியில் தடை, பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனை, உறவினர்களோடு பிரச்சனை, இது போன்ற பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தும். 10ஆம் இடத்திற்கு 7ஆம் இடமாக வருவதால் பித்ருஸ்தானத்திற்கு, தகப்பனார் ஸ்தானத்திற்கு மாரகஸ்தானமாக வருவதால் அவர் போன்ற பிரச்சனைகளை, அவருக்கான மாரகங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை எல்லாம் சுட்டி காட்டுகிறது. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுகஸ்தானம், கட்டில் சுகத்தை அனுபவிப்பதில் பிரச்சனைகள், இது ஜாதகருக்கு ஏற்படும். சரி, இரண்டாம் இடம் என்று சொன்னால் ஏழாம் இடத்திற்கு, மனைவி ஸ்தானத்திற்கு எட்டாம் இடம் ஆபத்தை குறிக்கும் மனைவிக்கு அல்லது கணவனுக்கு. லக்னத்திற்கு இரண்டாம் இடம் என்பது மாரகஸ்தானமாக வருகிறது. ஆக மாரகத்தை, மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் குடும்ப பிரச்சனை, தகராறுகள், ஃபேமிலி டிஸ்பியூட்லாம் ஏற்படுறதுக்கான சான்சஸ் வந்து ரெண்டாம் இடத்தில் நிறைய இருக்கு. ஸோ அதுவும் செவ்வாய் தோஷம். சரி, இப்ப 12ஆம் இடத்துல இருந்தால் விரைய செலவுகள், அடிக்கடி பிரயாணங்கள், தூக்கம் இல்லாத ஒரு நிலை, இதையெல்லாம் ஏற்படக்கூடிய ஏழாம் இடத்திற்கு ஆறாம் இடமாக வருகிறது. 12ஆம் இடம் என்பது 7க்கு 6 அப்படிங்கும்போது கணவன் மனைவி பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை, பிரியக்கூடிய சூழ்நிலை, இழப்புகள், இது எல்லாமே 12ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால அதுவும் செவ்வாய் தோஷம் என்று சொல்கிறார்கள். ஆக இந்த மேல் குறிப்பிட்ட அந்த பாவகங்கள் 2, 4, 7, 8, 12ஆம் இடங்களில் செவ்வாய் இருந்தால் அது தோஷம்தான். சுப கிரகங்களுடைய சேர்க்கை இருந்தால் அதனுடைய தாக்கம் குறையும். இரண்டாவது, செவ்வாய்க்குரிய ஆதிபத்திய விசேஷத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவருடைய ஆதிபத்திய விசேஷத்தை கண்டிப்பாக ஏழாம் இடத்திலே, எட்டாம் இடத்திலோ, 2, 4, 12ஆம் இடங்களிலோ செவ்வாய் செய்யக்கூடியவராக, வேகமாக விரைந்து செய்யக்கூடியவராக இருக்கிறார். விபத்துகளில் சிக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே இருக்கு, இல்லைன்னா சொல்லக்கூடாது. இதிலேந்து ஒரு மனிதன் தப்புவானா என்று கேட்டால், லக்னாதிபதி வலுவாக இருந்தாலோ, லக்னத்தில் வலுவான கிரகங்கள் இருந்தாலோ இந்த பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்து மனிதன் வெற்றிகரமான மனிதனாக திகழ்வான். இதுதாங்க ஜோதிட அடிப்படையான விதி. சோ செவ்வாய் தோஷம் என்பது அதற்குரிய இருக்கக்கூடிய இடங்களிலே கிரகங்கள் சரியாக வேலை செய்யும். இரண்டாம் இடத்தில் இருந்தால் வருமானத்தையும் தரும், தராது என்று சொல்லவில்லை, ஆனால் பிரச்சனைகளையும் தரும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஏழாம் இடத்தில் இருந்தால் மனைவியையும் சேர்த்து வைப்பான், திருமணம் நடைபெறும், இல்லை என்று சொல்ல முடியாது, ஆனால் பிரச்சனைகளையும் உண்டாக்கும் என்பது மாரகஸ்தானம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆக இந்த பர்டிகுலர் ஜாதகத்திற்கு, ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்திற்கு அந்த செவ்வாய் தோஷத்தை ஏற்படுத்துமா இல்லையா என்பதை அந்த ஜாதகத்தை கொண்டே நாம் முடிவு செய்ய வேண்டும் என்பதால் செவ்வாய் தோஷம் என்று சொல்லப்படக்கூடிய ஸ்தானங்களிலே இருந்தால் அதற்குரிய வேலைகளை சரியாக செய்யும் என்பதை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.